உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை இப்போது நமது Dina Thagaval மூலமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா நரிப்பையூர் வட்டார நாடார் உறவின்முறை சங்கம் சார்பாக முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. முதல் நாள் கல்வி வளர்ச்சி நாளாகவும், இரண்டாவது நாள் மாபெரும் அன்னதான நிகழ்வாகவும், மூன்றாம் நாள் இலவச கண் சிகிச்சை முகாமாக நடைபெற்ற இந்த விழாவில் வட்டார நாடார் சங்கத்தின் தலைவர் தங்கப்பாண்டியன் ஆசிரியர் தலைமை வகித்தார். சங்கத்தின் செயலாளர் திரு எஸ் ஆர் தமிழரசன் மற்றும் சங்க நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் நாடார் உறவின் முறை சங்கம் இணைந்து நடத்திய இந்த கண் பரிசோதனை முகாமில் நரிப்பையூர் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து பயன்பெற்றனர். விழா ஏற்பாடுகளை நரிப்பையூர் வட்டார நாடார் உறவின்முறை சங்க நிர்வாகிகளுடன் இணைந்து வட்டார நாடார் இளைஞர் பேரவை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பேரம்மா பேர் பேர்
கீழே டாக்டர் பார்த்துட்டு மேல இருந்து தான் கண்ணாடி வாங்குற மாதிரி. இப்போ டாக்டர் தூர பார்த்து கிட்ட பாருங்க.
வியாபாரம் பார்க்குறீங்க.
ஃப்ரேம் வந்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஓகேன்னா எடுத்துக்கலாம்.
ரெண்டு கண்ணுக்குமே தான்.
இதுலயே லென்ஸ் வச்சு கொடுப்பாங்க.
கண்ணாடி எடுத்துட்டு அம்மா தள்ளிக்கோங்க.
பேரம்மா பேர் பேர்.